ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Priya's Adupangarai. நாம் இன்றைக்கி karthigai deepam special தான் appam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். இப்போ 2 கப்பு இட்லி அரிசி எடுத்திருக்கேன், அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், 1/4 கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், 1/4 கப்பு பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். இதுக்கு 2 கப்பு நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், துருவன தேங்காய், சால்ட் வந்து தேவையான அளவு, ஒரு பிஞ்ச். இப்போ அரிசியை தனியாகவும் பருப்பை தனியாகவும் 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். அரிசி தனியாக வச்சுருக்கேன், பருப்பு தனியாக வச்சுருக்கேன். இப்போ அரிசியை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப மழை மழைன்னு அரைக்காதீங்க, கொஞ்சம் லைட்டாக கொர கொரன்ட்டு. இப்போ அரிசி அரைச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து இந்த பதத்துக்கு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ரெண்டுத்தையும் தனித்தனியாக அரைச்சிக்கோங்க. தனித்தனியாக அரைச்சிட்டதுக்கப்புறமா ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு சால்ட்டு டேஸ்ட்டு கோசம் கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ மாவில் தேங்காய் சேர்த்தாச்சு. எந்த கப்பால் இட்லி ரைஸ் எடுத்துருக்கீங்களோ அதே ஈக்குவல் மெஷர்மெண்ட் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை எடுத்து எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெல்லம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் உங்களுக்கு அப்படி சப்போஸ் மண் இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறமா நம்ம இதில் எண்ணெயில் வந்து ஊற்றிக்கலாம். நம்ம வந்து அட் அ டைமில் எல்லாத்தையும் ஊற்றக்கூடாது. ஒன்று ஊற்றிட்டு அது மேலே ரைஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் அடுத்ததை ஊற்றணும். எல்லாத்தையும் ஒரே ஒன்றா அட் அ டைமில் ஊற்றுனீங்கன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்துக்கும். இப்போ ஒன்று மேலே கிளம்பி வருது பாருங்கள், அப்போ தான் இன்னொன்று வந்து ஊற்றணும். அந்த மாதிரி இந்த appam ஊற்றுறப்ப நம்மளோட கேஸ் ஸ்டவ்வோட ஃப்ளேமும் வந்து நார்மலாக வச்சுருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தா கரிஞ்சி போக வந்து சான்சஸ் இருக்குது. எப்பொழுதுமே ரெகுலராக பண்ணுற அப்பத்தை விட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு டிஷ்யூ பேப்பருக்கு மாற்றிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக கரிஞ்சிடும். அப்புறம் கலர் மாறிடுச்சுன்னு நீங்கள் எடுப்பீங்க, அப்போ வந்து உள்ளுக்குள்ளே மாவாகவே இருக்கும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட டேஸ்டியான karthigai appam ready ஆயாச்சு. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். நம்மளோட டேஸ்டியான karthigai அப்பத்தை சர்வ் பண்ணியாச்சு. இந்த டேஸ்டியான ரெசிபியை மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். டாடா, பாய்.